Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, B Arch, ranked number eighteen in India by I I R F.
Ambani Adani பற்றி முதல் முறையாக பிரதமர் மோடி பிரச்சாரத்தில் பேசினார். இந்த பிரச்சாரத்திற்கு மறுநாளே, அதாவது நேற்று முதல் முறையாக இந்த தேர்தல் காலத்தில் மோடி பிரச்சாரம் எதையும் செய்யாமல் தவிர்த்திருக்கிறார். நேற்று முதல் நாள் தெலுங்கானாவின் கரீம் நகரில் நடைபெற்ற பேரணியின் போது பிரதமர் நரேந்திர மோடி Ambani Adani ஆகியோருடன் காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தியின் டீல்கள் குறித்து கேள்வி எழுப்பியது பரபரப்பை ஏற்படுத்தியது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மக்களவைத் தேர்தல் அறிவிக்கப்பட்டவுடன் Ambani Adani ஆகியோரை விமர்சனம் செய்வதை ராகுல் காந்தி ஏன் நிறுத்தினார் என்று பிரதமர் மோடி தனது உரையில் கேள்வி எழுப்பினார். பிரதமர் மோடி தனது பேச்சில் கடந்த ஐந்து ஆண்டுகளாக காங்கிரசின் இளவரசர் காலையில் எழுந்தவுடன் Ambani Adani என்று கோஷமிட்டதை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். ரஃபேல் விவகாரம் அவருக்கு கை கொடுக்கவில்லை. இதையடுத்து கடந்த ஐந்து ஆண்டுகளாக அவர் Ambani Adani என்று கோஷமிட்டார். Ambani Adani, Ambani Adani என்று மீண்டும் மீண்டும் ராகுல் காந்தி சொல்ல ஆரம்பித்தார். ஆனால் தேர்தல் அறிவிக்கப்பட்டதிலிருந்து Ambani Adani பற்றி பேசுவதை அவர் நிறுத்திவிட்டார். இந்த தேர்தலில் இளவரசர் ராகுல் காந்தி Ambani அதானியிடமிருந்து எவ்வளவு வாங்கினார் என்று தெலுங்கானா நிலத்திலிருந்து கேட்க விரும்புகிறேன் என்று பிரதமர் மோடி விமர்சனம் வைத்தார். காங்கிரஸ் கட்சியிடம் எவ்வளவு கருப்பு பணம் உள்ளது? நோட்டுகள் நிரப்பப்பட்ட டெம்போ காங்கிரசுக்கு வந்துவிட்டதா? Ambani அதானியை பற்றி பேசுவதை இரவோடு இரவாக நிறுத்திவிட்டீர்கள் என்றால் என்ன ஒப்பந்தம் போடப்பட்டுள்ளது என்றும் பிரதமர் மோடி கேள்வி எழுப்பினார். இதற்கு ராகுல் காந்தியும் அடுத்த நாளே பதிலடி கொடுத்தார். பிரதமர் மோடி அவர்களே, பயந்து விட்டீர்களா? பொதுவாக நீங்கள் மக்களுக்கு தெரியாமல் தான் Ambani Adani குறித்து பேசுவீர்கள். ஆனால் இந்த முறை முதல் முறையாக பொதுவெளியில் Ambani Adani குறித்து பேசியுள்ளீர்கள். அவர்கள் லாரியில் பணம் தருவது உங்களுக்கு தெரிந்திருக்கிறது பாருங்கள். அப்படி என்றால் உங்களுக்கு தனிப்பட்ட அனுபவம் இருக்கிறதா என்றும் கேள்வி எழுப்பியிருக்கிறார். Ambani Adani பற்றி முதல் முறையாக இப்படி பிரதமர் மோடி பிரச்சாரத்தில் பேசினார். இந்த பிரச்சாரத்திற்கு மறுநாளே, அதாவது நேற்று பிரதமர் மோடி முதல் முறையாக எங்கும் பிரச்சாரம் செய்யவில்லை. நேற்று இரவு செய்தி சேனல்களுக்கு மோடி தனிப்பட்ட பேட்டி வழங்கினார். இதற்கான வீடியோ ஷூட்டிங்கும் நடந்தது. இதனால் அவர் பிரச்சாரம் செய்யவில்லை. ஆனால் இதற்கு முன்பே ஷூட்டிங் இருந்த நாட்களில் கூட மோடி பிரச்சாரம் செய்திருக்கிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, B Tech, Biotechnology with specialization in computer science and biology.